Hello friends, welcome to Sri Indian Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பால் பாயாசம், சேமியா பாயாசம். வாங்க நம்ம பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு. நான் வந்து ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும், அதாவது உருட்டும். அதுக்கப்புறம் வந்து நான் 2 பேக்கெட் சேமியா ஆட் பண்ண போகிறேன். நெய் நல்லாவே காஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம சேமியா ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 பேக்கெட் சேமியா வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து பாயாசம் சேமியான்னு நீங்கள் கடையில் கேட்டிங்கனாவே அது உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி போட்டு செய்யுங்க, இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து நான் அதை வந்து ரெண்டு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கலர் வந்து ஒரு ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. ரொம்ப தீயை விட்டுறாதீங்க, அப்போ வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கலர் மாறினாலே போதும், அப்போது நல்லாவே இருக்கும். நெய் வந்து எல்லா இதுலேயும் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. சூப்பராகவே இப்போது நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், பார்த்தாலே தெரியும் நல்லாவே அது கலர் மாறி வந்துடுச்சு. இந்த டைமில் நான் வந்து இன்னொரு பேனில் வந்து நான் தண்ணி தேவையான அளவுக்கு, அதாவது 2 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த உடனே இந்த சேமியாவை எடுத்து அதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லாவே தண்ணி கொதிச்சிச்சு. இந்த டைமில் வந்து நான் சேமியா போட்டுக்கிறேன். சேமியா வந்து ஒரு 5 நிமிட்ஸ்லேயே அது வந்து இதுவாயிரும், வெந்து வந்துடும். அதனால் வந்து நம்ம ரொம்ப அதை இது பண்ண வேணாம். ஒரு 5 நிமிட்ஸ்லேயே அது வெந்து வந்துடும் நல்லாவே. பாருங்கள், நான் மொத்தத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அதை காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சேமியா முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே நான் போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே சேமியா நல்லாவே தண்ணியெல்லாம் இருத்து நல்லா இதுவாயிடுச்சு. இந்த டைமில் வந்து நான் பால் வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அது வந்து ஒரு கிளாஸ் ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பாலையும் அது இருத்துரும். அதனால வந்து நம்ம கொஞ்சமாகவே பால் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நான் திருப்பியும் ஒரு கிளாஸில் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து கொதிக்காதுன்றதுக்காக, கொஞ்சம் கொதிக்க விடலாம் அப்படின்றதுக்காக நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes அதை நல்லா விடுங்க, கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த டைமில் வந்து நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. அப்போ வந்து நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் வந்து ஒரு 5 to 10 spoon போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இனிப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிகமாக இருந்தாலும் போட்டுங்க. நான் வந்து 6 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன்.
பத்தலைன்னா பின்னாடி கூட போட்டுக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இப்போ நல்லாவே அது கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு அவ்வளோதான். நம்ம வந்து பாதாம் முந்திரியை வறுத்துக்கலாம். திருப்பியும் நான் நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் நல்லாவே ஊற்றிக்கிறேன். தாராளமாக இந்த வாட்டி நெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஆயிலில் கூட அதை வறுத்து போடலாம். நான் ஒரு 10லேருந்து 15 பாதாம் எடுத்திருக்கேன். முந்திரியும் ஒரு 10 பாதாம் முந்திரி எடுத்திருக்கேன். கிரேப்ஸும் எடுத்திருக்கேன். நல்லா அது வதங்கட்டும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அந்த வந்து திராட்சை வந்து நல்லா ஒரு மாதிரி உப்பி வரும். அது நல்லா வந்துட்டோடனே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாயசத்தில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கலரிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சூப்பராகவே பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கிட்ஸுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். ஆனால் பாருங்கள், பால் வந்து கம்மியாக இருக்குது. இந்த நைட்டில் வந்து நம்ம சர்வ் பண்ணும்போது என்ன பண்ணோன்னா, சர்வ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் மில்க் சேர்த்து அதில் கொஞ்சம் பாதாம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். பாருங்கள், நான் கொஞ்சம் மில்க் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு மேலே கொஞ்சம் நட்ஸும் சேர்த்துட்டேன். சூப்பராகவே இருந்துச்சு. எங்கள் வீட்டு கிட்ஸ் கொடுத்தப்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.